இன்றைக்கி நம்ம Chicken Biryani பண்ணலான் இருக்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் Basmati Rice, சிக்கன், புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான எண்ணெய், தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், நூறு எம்எல் எண்ணெய். எண்ணெய் நல்லா காயணும். பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு ஸ்பூன் பிரிஞ்சி எல்லாம் போடணும். போட்டு வதங்கிட்டு தக்காளி சேர்க்கணும். நான் வெங்காயம் ஆறு மீடியம் சைஸ் வெங்காயமும் நாலு சின் மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் நாலு தான் சேர்த்துருக்கோம். ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்து வதக்கும் போதே அந்த வாசனை வரும். கொஞ்சம் நேரம் கழித்து புதினா சேர்த்துக்கலாம். நான் ஒரு பொடி கொத்தமல்லி, ஒரு பொடி புதினா சேர்த்துருக்கேன். மசாலா வாடையும் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கணும். அரை கிலோ ரைஸுக்கு அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கோம். நம்ம முக்கால் கிலோ கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தயிர் சேர்க்கணும். தயிர் முதல்ல சொல்ல மறந்துட்டேன்.
இப்போது சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்க்குறோம். அரை கிலோ பாஸ்மதி ரைஸுக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
மசாலா பிரிஞ்சு வந்து
இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு விசில் வச்சு இறக்கிடணும்.
குக்கர் ப்ரெஷர் வந்தோன்னும் விசில போட்டு ஒரு விசிலில் ஆஃப் பண்ணிடலாம்.
திறந்து பார்க்கலாம். பிரியாணி நல்ல வாசனையாக இருக்குது. பாருங்கள், சிக்கன்லாம் எப்படி வெந்து வந்திருக்குன்னு. இப்போ சுட சுட Chicken Biryani ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.